ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. நவமணி மகுடம் அங்கு நர்த்தி செய்யும் மின்ன, நவமணி மகுடம் அங்கு நர்த்தி செய்யும் மின்ன, நவரத்ன கைகளில் நல்லொளி மின்ன, நவரத்ன கைகளில் நல்லொளி மின்ன, ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி. நாயகி கழுத்தினில் நல்முத்து வடமாட, நாயகி மேகலையில் நவமணி ஒளி கூட்ட, நாயகி கழுத்தினில் நல்முத்து வடமாட, நாயகி மேகலையில் நவமணி ஒளி கூட்ட, செங்கரம் தன்னிலே பைங்கிளி கொஞ்ச, செங்கரம் தன்னிலே பைங்கிளி கொஞ்ச, அங்கைய கண்ணியை அன்பர்கள் வணங்க, ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. நாதஸ்வரம் முழங்க அங்கு நல்லிசையும் வழங்க, நாதஸ்வரம் முழங்க அங்கு நல்லிசையும் வழங்க, வேத மந்திரங்கள் ஓதியே துதிக்க, வேத மந்திரங்கள் ஓதியே துதிக்க, நாயகர் சொக்கேசன் பக்கத்தில் கழிக்க, நானிலம் வியக்க நன்மைகள் பயக்க, ஆயிரம் கால் மண்டபத்தில் அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி.